நெருப்பு இல்லாமல் புகையாது, அள்ளாமல் குறையாது, சொல்லாமல் தெரியாது, கிள்ளாமல் வலிக்காது என்பது போல நேருடைய மகன் இன்று நிதியமைச்சரை சந்தித்து முழுக்க முழுக்க சேஃப்டி. ஏற்கனவே செந்தில் பாலாஜிக்கு பிடிச்சவர்னா அவருக்கு உடம்பு சரியில்லாம போனாரு, அங்க போனார், இங்க போனார், அவருக்கு அந்த நோய் இந்த நோய் சொன்னது என்னென்னமா. ஏன்னா பொதுவாக கொள்ளையடிக்க டீமுக்கெல்லாம் பாத்தீங்கன்னா அவங்க தப்பிக்கிறதுக்கு இந்த மாதிரி நிறைய வேலைகள் பண்ணுவாங்க. அந்த ஒதுக்கீடு செய்யக்கூடிய அந்த தொகையை அடித்து சுருட்டி கொண்டு கொடுக்கறதுக்காக நீ பாதி நான் பாதி கண்ணு என்ற திட்டத்துக்காக தான் ஆட்களே போடல, பதவி உயர்வு போடுறது கிடையாது. ஏன் பதவி போட? ஒரு சின்ன உதாரணம், டிஎஸ் அனுமதி, ஏஎஸ் அனுமதி, டெக்னிக்கல் சாங்ஷன் சொல்லுவாங்க, அனைத்து பணமும் சுரண்டப்படுகின்றது. இதெல்லாம் முதலமைச்சர் தெரியாது. இன்னும் சொல்ல போனா நகர்ப்புற அமைச்சருக்கே இதுல நடக்கிற பாதி ஊழலும் தெரியாது தெரியுமா? பிளானிங்ல காசு, டாக்ஸ்ல காசு, உள்ள எல்லாமே காசு காசு காசுன்னு டீசல் கொள்முதல ஊழல், குப்பை எடுக்கல ஊழல். இந்த திருவேற்காடு நகராட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா குப்பையில அவ்வளவு ஊழல் பண்றாங்க. நீங்க நினைக்கிற குப்பையை சாதம், குப்பையில தான் உள்ளாட்சி துறையில பாதி பணமும். நீங்க செய்யறது ஊழல், செய்யறது பித்தலாட்டம். உங்களால ஒரு ஏழை வாழ்ந்தான அதை சொல்லுங்க சார். இன்னைக்கு தமிழ்நாடு நகர்ப்புற துறையில சார் ஒரு வாட்ச்மேன் கூட காசு கொடுக்காமல் டிரான்ஸ்பர் கிடையாது சார், டிரான்ஸ்பர் கிடையாது சார். மாலையில் டிரான்ஸ்பர் உடனடியாக அவசரப்பட்டு பணத்தை கொடுத்தீங்கன்னா காலையில் கேன்சல். இந்த இருண்ட திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். இந்த இருண்ட திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். இதுக்கு மக்கள் ஒன்று சேர்ந்து இருக்க வேண்டும். இந்த ஆட்சி ஒரு ஊழல் ஆட்சி, ஊழலுக்காகவே கட்டமைக்கப்பட்ட ஆட்சின்னு எடப்பாடி அண்ணன் சொல்றாங்க.
வணக்கம். நகர்ப்புற அமைச்சர் கே.என். நேரு அவர்கள் மகன் பெரம்பலூர் நாடாளுமன்ற தொகுதி எம்பி அருண் டெல்லியில் மத்திய நிதி அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்தித்ததுல ஒரு உள்நோக்கம் இருக்கிறதா அவர் சொல்றாங்க. உள்நோக்கம் இருக்கா சார்?
100க்கு 100% உள்நோக்கம் உள்ளது. நெருப்பு இல்லாமல் புகையாது, அள்ளாமல் குறையாது, சொல்லாமல் தெரியாது, கிள்ளாமல் வலிக்காது என்பது போல நேருடைய மகன் இன்று நிதியமைச்சரை சந்தித்து முழுக்க முழுக்க சேஃப்டி, அவருடைய தன்னுடைய அந்த ED மேட்டரை தப்பிக்கிறதுக்கான ஒருக்காக அவர் ரிக்வஸ்ட் கேட்க போயிருக்காரு.
இல்லைன்னா ஏனென்றா பாஜக அரசாங்கம் EDயை வச்சு திமுக ஆட்சியை மிரட்டுகின்றதுன்னு சொல்லி நகர்ப்புற அமைச்சர் கே நேரு பேசியிருந்தாரு. இதற்கும் இவருடைய பையன் அருண் எம்பி சந்திப்புக்கும் தொடர்பு உள்ளதா சார்?
கண்டிப்பா 100க்கு 100 தொடர்பு இருக்குது. காரணம் என்னவென்றால், ஏற்கனவே 4.5 ஆண்டு காலமாக நகர்ப்புற துறையில் சொல்லல்லாத ஊழல், ஊழலுடைய உச்சம் தொட்டுள்ளது. அத்தனை துறையிலும் ஊழல். ED வந்து 7.5% 10% வரைக்கும் கமிஷன் வாங்கியிருக்கீங்க ஒவ்வொரு பணிகளுக்குன்னு ED letter கொடுத்துருக்கு, விளக்கம் கொடுத்துருக்குது, அதுக்கு நோட்டீஸ் அனுப்பியிருக்குது.
ரெண்டாவது, இன்னைக்கு உள்ள நிலைமையில ED கொடுத்ததுக்கு என்னன்னா 1020 கோடி ரூபாய்க்கு ஊழல் பண்ணிருக்கீங்க என்று இதன் மீது நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லிட்டு அதுக்கான ஆதாரங்களையும் ஆதாரத்தை ஃபைல் வச்சு பல நூறு பக்கங்களை கொண்டு பல 300க்கும் மேற்பட்ட புகைப்படங்களை வைத்து தமிழகத்தினுடைய காவல்துறையினுடைய சீஃப் டிஜிபிக்கும் சீஃப் செக்ரட்டரிக்கும் கொடுத்துருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் அதுக்கு மேலே எஃப்ஐஆர் போடலை. ஏன் எஃப்ஐஆர் போடலைன்னா, அந்த ED கொடுத்த அந்த ஆதாரத்தை வைத்து தமிழ்நாடு காவல்துறை எஃப்ஐஆர் போட்டோமேனால் உடனடியாக செந்தில் பாலாஜியை கைது செய்து போல் நேருவையும் கைது செய்ய வேண்டிய சூழ்நிலை வந்துவிடும். வரக்கூடியது சட்டமன்ற தேர்தல். இந்த தேர்தல் எங்க அப்பம் குதிரைக்குள்ள இல்லைன்னு வந்துவிடக்கூடாது, பிரச்சனை ஆயிடக்கூடாது, தேர்தலில் வந்து நம்ம மக்களை நம்ம கவிழ்த்துட்டு போயிடுவாங்கன்னு சொல்லிட்டு எண்ணத்தினாலதான் திமுக அரசு அதை அப்படியே காலம் தெளித்துட்டே இருக்கிறாங்க. இந்த நேரத்துல தான் டிஜிபி அவர்கள், பொறுப்பு டிஜிபி உடம்பு சரியில்லைன்னா ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆயிருக்காங்க. ஸோ இந்த சூழ்நிலையெல்லாம் இதை பார்க்கின்ற போது ஏற்கனவே செந்தில் பாலாஜிக்கு பிடிச்சவர்னா அவருக்கு உடம்பு சரியில்லாமல் போனார், அங்கே போனார், இங்கே போனார், அவருக்கு அந்த நோய் இந்த நோய்னு சொல்லிட்டு என்னென்னமா. ஏன்னா பொதுவாக கொள்ளையடிக்க டீமுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க தப்பிக்கிறதுக்கு இந்த மாதிரி நிறைய வேலைகள் பண்ணுவாங்க. ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இன்னைக்கு வந்து எஃப்ஐஆர் போடலை, காவல்துறை பொறுப்பு டிஜிபி மருத்துவமனை அனுமதி. இப்படிப்பட்ட சூழ்நிலையில இதை வந்து அவர் தான் ஒரு நிரபராதி, தான் கர்ம வீரர் காமராஜர், தான் ஒரு உத்தம சீலர் என்று நாடகத்தை அரங்கேற்றுக்காக என்ன சொல்றாரு கே நேரு? மத்திய அரசு EDயை ஒரு ஏவல் துறையாக பயன்படுத்தி கொண்டது, எங்களுடைய ஆட்சியினுடைய நல்ல சிறப்பான ஆட்சியை பார்த்து பொறாம கண்டு எதிர்கட்சி வரிசையிலும் ED இருந்து செயல்படுகின்றதுன்னு சொல்றாரு. நாங்கள் இதெல்லாம் கண்ட பேப்பட மாட்டோம். ஏன்னா அவங்க பேப்பட அவசியம் கிடையாது. அவங்கெல்லாம் பார்த்தீங்களா வந்து கடப்பாறையே முழுங்கிக்கிட்டு கஷாயம் குடிக்க முடியாமல் லெவலில் இருந்தது இருக்கக்கூடியவங்க தான் திமுகவில் உள்ள நிலைப்பாடுகள். 2006 கே நேரு அமைச்சராக இருக்கின்ற போது கலைஞரே கூப்பிட்டு என்னையா மலைக்கோட்டையே விட்டுக்கிட்டும் இதெல்லாம் நீ வாங்கிட்டேன்னு சொன்னதாக தமிழருவி மணியன் செய்வழி செய்தியை பல இடங்களில் பேசியிருக்காரு. அப்படிப்பட்ட நிலைமையில வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டுக்குள்ள நீங்க நேருடைய சாம்ராஜ்யம் உலகம் அளவில் இருக்குதுங்க. காரணம் என்றாலும் தமிழ்நாட்டில் எங்கே பார்த்தாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா கல்லூரி நிறுவனங்கள், மருத்துவமனைகள், மருந்து கடைகள், ரியல் எஸ்டேட்டுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்கள். உதாரணத்துக்கு திருச்சியில் இருக்கிற அந்த பஞ்சப்பூர் பஸ் ஸ்டாண்ட் இருக்கு பார்த்தீங்களா, திருச்சியில் புதுசாக புது பஸ் ஸ்டாண்டு கிட்ட இருக்கிற லேண்டை நீங்கள் சர்வே எடுத்து பார்த்தீங்கன்னா பக்கத்தில் இருக்கிற லேண்டெல்லாம் யாருக்கு உள்ளதுன்னு சப்ரிசர்ஸ் ஆஃபீஸுக்கு தெரியும். நீங்கள் ஊழல் பண்ணல செய்யல, இந்த ஆட்சி காந்தியவாதம் பண்ணால் தமிழ்நாட்டில் 4.5 ஆண்டு கால ஆட்சியில் தமிழ்நாட்டில் இருக்கிற பத்திரப்பதிவு அலுவலகங்களில் ஒரு ஆய்வு செய்தால் பல விஷயங்கள் வெளிச்சத்தில் வரும்.
இப்ப நீங்க சொன்னது மாதிரி செந்தில் பாலாஜிக்கு தான் மாரடைப்பு வந்தது. இப்ப இங்க பொறுப்பு டிஜிபியா இருக்க வெங்கட்ராமன் அவர்கள் தான் ஆஞ்சியோ செய்யணும்னு மருத்துவமனையில அனுமதிச்சிருக்காரு. ஆனா அவரு எஃப்ஐஆர் மட்டும்தான் நேரு மேல போடணும். அதுக்கே அவர் அனுமதி மருத்துவமனையில போய் அனுமதி வாங்கியிருக்காரு.
இல்லை, அதாவது ஒரு விஷயங்களுங்க, அதுல உண்மையா பொய்யா என்பது நம்ம பார்க்கல.
நெஞ்சோலின்னு
உடம்பு சரியில்லைன்னு மருத்துவமனையில் இருக்கிறாங்க. ஆனா அதே நேரத்துல இன்னைக்கு வந்து தமிழ்நாடு அரசு என்ன சொல்லுது, எந்த நடவடிக்கையும் எடுக்காதுன்னு சொல்லுது. அதுக்கு உதாரணம் திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் வந்து நீதிமன்றம் அவங்க சட்டப்பிரகாரம் அங்க தீபம் ஏற்றணும்னு சொல்றாங்க.
தீர்ப்பு வழங்கிடுச்சு.
ஆனா அறநிலையத்துறை என்ன பண்ணுச்சு, அப்பீல் பண்ணிருக்கு, மேல்முறையீடு பண்ணிருக்கிறாங்க.
மேல்முறையீடு
அப்ப மேல்முறையீடு பண்ணும்போது நீதிமன்றம் என்ன பண்ணுது, இதுல ஏதோ உள்நோக்கம் இருக்குன்னு சொல்றாங்க. அப்புறம் ராணுவ துணைப்படையை அனுப்புறாங்க.
சிஏஎஃப்.
அப்ப என்ன பண்றாங்க, தமிழ்நாடு அரசு சொல்லுது, நீங்க சிஏஎஸ் அனுப்பினாலும் கூட நாங்கள் எங்கள் காவல்துறை வச்சு அரெஸ்ட் பண்ணுவோம்னு சொல்லுது. அப்ப அம்மாரி ஒரு முன்னுக்கு பின் முரணான இந்த நாட்டினுடைய இந்தியாவுடைய ஒற்றுமைக்கும் இறையாண்மைக்கும் குந்தகமான நிலைப்பாடு வந்துவிடக்கூடாது. அப்படி வரும்போது அயோத்தியா மாதிரி வந்து துப்பாக்கி நடத்தினா நமக்கு இதை வச்சு அரசியல் செய்யலாம் என்று திமுக மனநிலை. காரணம் என்றால் அந்த திருப்பரங்குன்றம் விவகாரத்தில் முழுக்க முழுக்க சிறுபான்மை மக்களை திருப்திப்படுத்தி அதன் மூலம் வாக்குகளை பெற வேண்டும் என்ற மனநிலையில் திமுக உள்ளது. அந்த நிலைப்பாட்டை முன்வைத்தால் நாடாளுமன்றத்தில் திருச்சி சிவாயிலிருந்து பல திமுக எம்பிக்கள் அங்கே வந்து இறையாண்மைக்கு எதிராகவும் அயோத்தியாவுக்கு நிகராக அங்கே போல அங்கே இது பண்றாங்கன்னு கனிமொழியா மேலே பேசியிருக்கிறாங்க. ஆகவே இந்த சூழலையை பொறுத்தவரையினால் தமிழ்நாட்டில் இன்னைக்கு இருக்கிற பாதி அமைச்சர்களும் இடியின் கண் பார்வை, சிசிடிவி கேமரா எப்படி போக்குவரத்தை கண்காணிக்கின்றதோ அதே போல் இடி வந்து தமிழ்நாட்டில் பாதி அமைச்சர்களும் இடியினுடைய வளையத்தில் உள்ளார்கள், இல்லை என்று மறுக்க முடியாது. காரணம் என்றால் முதலமைச்சருக்கே தெரியாது நேரு, அதாவது நேரு அமைச்சருக்கு சக அமைச்சர் அத்தனை பேரும் அகேன்ஸ்ட். காரணம் என்றால் ஒரு இடத்தில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு எங்க பார்த்தாலும் சக அமைச்சர் கூட அந்த டிபார்ட்மெண்ட்ல டிரான்ஸ்ஃபர் போட்டால் கூட கொடுக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு மோசமான ஒரு நிர்வாகத்தை நகர்ப்புறத்துறை வழங்கி கொண்டிருக்கின்றது. இன்னைக்கு சென்னை மாநகராட்சியில் யார் நிர்வாகம் பண்றா? அமைச்சருடைய தம்பி கடை, தம்பி கம்பெனியில் வேலை, இந்த ட்ரூ வேல்யூ கம்பெனியில் வேலை பார்க்குறவங்க தான் அங்கே பிஏன்னு செயல்படுறாங்க. அவங்க பண்ற அட்டாசிட்டி யாருக்கா தெரியுமா சொல்லுங்க? அவ்வளோ மோசமான நிர்வாகம். அதாவது திடக்கழிவு மேலாண்மை, குப்பையில ஊழல், தெருவிளக்கு பராமரிப்புல ஊழல், எலக்ட்ரிக்கல் ஊழல், பாதாள சாக்கடை திட்டத்துல ஊழல், குடிநீர் திட்டத்துல ஊழல், அப்படி இப்படி. அதாவது எங்கேயாவது இந்தியாவில் எங்கேயாவது ஒரு மாநிலத்துல ஆண்டுக்கு 2 முறை சாலை போடுறத பார்த்துருக்கீங்களா? ஆண்டுக்கு 2 முறை மெயின்டெனன்ஸ் பணிகள் செஞ்சிருக்க கேள்விப்பட்டீங்களா? அப்ப இல்லை. நோக்கம் என்ன? மக்களுக்கான திட்டங்களை நிதிகளை ஒதுக்குறது. அந்த ஒதுக்கி திட்டத்துல வந்து 15% கமிஷன் தனியாக வாங்குறது, மீதி 85% வச்சுட்டு அதுலேயே 45% அமைச்சருடைய ஆட்களுக்கு வேலை கொடுக்கணுமா, மீதி 50% மற்ற கான்ட்ராக்டுக்காரங்க செய்யணுமா? அப்ப நீங்க யாருக்கெல்லாம் ஏற்கனவே ரெகுலரா எடுக்கக்கூடிய வேலை செய்யற கான்ட்ராக்டுக்காரங்க வயிற்றுலையும் அடிக்கிறீங்க, அரசு துறையில பணியாற்றக்கூடிய இதுலையும் பண்றீங்க. இந்த அரசு துறை உள்ளாட்சி அமைப்புல பாத்தீங்கன்னா பல நகராட்சியில எல்லாம் பாத்தீங்கன்னா வேலை செய்யறதுக்கு ஆள் கிடையாது. என்ன உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா திருவள்ளூர் நகராட்சியில இருக்கிற இன்ஜினியரை பூந்தமல்லி நகராட்சி இன்சார்ஜ் போட்டிருக்கீங்க. தாம்பரம் நகராட்சியில வேலை பார்த்த உதவி செய்யப்படல குன்றத்தூர் நகராட்சிக்கும் மாங்கட நகராட்சி இன்சார்ஜ் போட்டிருக்கீங்க. எல்லாம் காரணம் தெரியுமா? தமிழ்நாடு முழுவதும் நகராட்சி பேரூராட்சிகளில் 2 in 1 posting incharge ஏன் போடுறாங்கன்னா, அந்த ஒதுக்கீடு செய்யக்கூடிய அந்த தொகையை அடித்து சுருட்டி கொண்டு கொடுக்கறதுக்காக, நீ பாதி நான் பாதி கண்ணு என்ற திட்டத்துக்காக தான் ஆட்களே போடல, பதவி உயர்வு போடுறது கிடையாது. ஏன் பதவி போட? ஒரு சின்ன உதாரணம், காஞ்சிபுரம் மாநகராட்சியில செயற்பொறியாளர் ஒருத்தர் இருக்காரு. அவரு மார்ச் மாசம் ரிட்டையர்ட் ஆகுறாரு. அவர்கிட்ட 6 மாசம் முன்னால அமைச்சருடைய உதவியாளர் கேட்கிறாரு, உங்களுக்கு ப்ரொமோஷன் எஸ்சி போஸ்டிங் ஒரு தட்டுமான்னா எவ்வளோ கேட்டாங்க தெரியுமா? அதெல்லாம் சொல்ல முடியாது, அந்த அளவுக்கு இருக்கு. அப்போ 6 மாசம் ரிட்டையர்மெண்ட் ஆனவங்க கூட நம்மளால பணம் தர மாட்டாங்க. ஆகவே இவங்களை எப்படி போனா என்னன்னு பதவி உயர்வு அந்த இதை கூட அது கிடப்புல போட்டு அதுல கூட பணம் பார்க்கக்கூடிய இந்த துறைக்கு என்ன என்று சொல்வதற்கு
இந்த KN Nehru அவர்கள் ஊழல் பண்ணது ஸ்டாலின் அவர்களுக்கே தெரியாதா? இல்ல ஸ்டாலினுக்கு இதுல பங்கு இல்லைன்றீங்களா?
ஒரு விஷயம் கேளுங்க.
முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு
ஒரு விஷயம் கேளுங்க. ஒரு ஆட்சி எந்த ஆட்சி வந்தாலும், ஒரு ஆட்சி எந்த ஆட்சி வந்தாலும் பார்ட்டி ஃபண்டுன்னு ஒரு பணம் வாங்குவாங்க.
பிஎஃப்.
ஆமா, பார்ட்டி ஃபண்டு, பிஎஃப் ஃபண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த பிஎஃப் பார்ட்டி ஃபண்ட் என்பது ஒரு காலத்துல பார்த்தா 5% இருந்தது. 2011 7.5% ஆக்குனாங்க. அந்த 7.5% ஆக்கக்கூடிய பிரச்சனை பெருசாகனால தான் அன்னைக்கு 2011 உள்ளாட்சித்துறை அமைச்சரை அதிரடியாக நீக்கினாங்க. நான் ஆளை சொல்ல மாட்டேன், ஆளை நீங்களும் கேட்காதீங்க. உள்ளாட்சித்துறையில இருந்தா அமைச்சரா 7.5% சொல்லி அந்த அமைச்சருக்கு 7.5 வருது, இன்னைக்கும் வரப்ப 7.5 போகுது, 7.5 போகுதுன்னு சொல்லுவாங்க. அந்த 7.5 என்ற திட்டம் அவர் அந்த அமைச்சர் தான் கொண்டு வந்தது. சென்னை மாநகராட்சியில ஊழலை வந்து இலைமறை கைமறை இருந்த ஊழலை வெளிச்சத்தில் கொண்டு வந்ததும் அந்த அமைச்சர் தான். ஊழல் என்ற மூடியை திறந்து வச்சார். அதன் பிறகு நடந்த கதைகள்லாம் வேற வந்து. ஆனால் அந்த 2016 கூட உள்ளாட்சியில் நடந்த ஊழலை மேற்கொண்டுதான் எதிர்கட்சி தலைவராக இருந்த மு க ஸ்டாலின் அதை மேற்கொண்டு தான் ஊழலை மென்ஷன் பண்ணி தான் ஆட்சிக்கு வந்தாங்க. சரி, உங்க ஆட்சியே நல்லா இருக்கும்னு நீங்க நினைச்சோம். ஆனா இன்னைக்கு ஒரு அதாவது உள்ளாட்சித்துறை என்பது ஒரு மனிதனுக்கு ஸ்பைனல் கார்டு மாதிரி. அந்த உள்ளாட்சி உள்ள நிதிகளை அனைத்தும் சுரண்டப்பட்டதுல முதலமைச்சருக்கு 20% தெரியும் தவிர்த்து 80% முதலமைச்சர் தெரியாது, எனக்கு தெரியும். அந்த அளவு காரணம் என்ன சார்? டிரான்ஸ்ஃபர் ஒரு சாதாரண ஒரு பில் கலெக்டருக்கு டிரான்ஸ்ஃபர் என்ன ரேட்டு போகுதுன்னா 3 லட்ச ரூபா போகுதுங்க. ஒரு பேராட்சி ஈஓ டிரான்ஸ்ஃபர் எத்தனை லட்சம் போகணும் உங்கள்கிட்ட சொன்னா நீங்களே வெக்கப்படுவீங்க. ஒரு கமிஷனர் ஒரு ஸ்பெஷல் கிரேட் கமிஷனருக்கு 1 கோடி ரூபாய் டிரான்ஸ்ஃபருக்கு, ஒரு கார்பரேஷன் கமிஷனர் டிரான்ஸ்ஃபருக்கு 5 கோடி ரூபாய் ரேட்டு. அப்ப இவ்வளவு கொடுத்து கூடிய வரக்கூடியவங்க சும்மா தந்தானே தூதி போமனா வருவாங்க, பணம் சம்பாதிக்க வருவாங்க சார். அப்போ இந்த நாட்டினுடைய பணம் வாங்காதவனையும் பணம் வாங்க வைக்கிறதுக்கும் இந்த நாட்டினுடைய பணம் ஊழல்வாதிகிட்ட தேசபக்தி இருக்குமா? எங்க ஊழல்வாதிகளிடம் நிச்சயமாக தேசபக்தி இருக்காது, பண்பாடு இருக்காது, சிந்தனை இருக்காது, அடுத்த உயிர்கள் மீது பரிதாபம் என்ற மனிதன் இருக்காது சார் ஊழல்வாதிகளிடம். காரணம் என்றால் இன்னைக்கு ஒரே உதாரணம், நீங்க சென்னையில சென்னை, கோவை, திருப்பூர், திருச்சி, ஈரோடு போன்ற பெரிய பெரிய கேபிட்டல் சிட்டி, அதாவது பவர்ஃபுல்லான மார்க்கெட் லீடிங் சிட்டில நீங்க பாத்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமான நகை கடையில பாருங்க, கார் திடீர்னு வரும். அந்த கார் வரும்போது அந்த மேனேஜருக்கு ஃபோன் பண்ணுவாங்க, டக்கு டக்குன்னு டோரை திறப்பாங்க, கணவனும் மனைவியும் இறங்குவாங்க. இறங்கி நகை கடை சுரங்கத்துக்குள்ள போவாங்க. சுரங்கத்துல போனால் 3 மணி நேரம் கழிச்சு தான் வருவாங்க. கரெக்டாக கோல்டு, காயின்ஸு பிஸ்கட்டை வாங்கி அழகாக கொண்டு வந்து வெளியே போயிடுவாங்க, சேஃப்டியாக கொண்டு போயிடுவாங்க. அவர்களுக்கு டேக்ஸ் கிடையாது, எல்லாமே இன்லீகலான ஒரு நிலைப்பாடு இருக்குது. சென்னையிலே நீங்கள் நான் நகர்லன்னு சொல்ல விரும்பல. இப்போ அந்த பணம் எல்லாமே ஊழல் பணங்களை எல்லாம் பல ஊழல் அதிகாரிகள் எல்லாம் நகைகளாக வாங்கி சேஃப்டி பண்ணுறாங்க. அந்த நகைகளாக வாங்கி சேஃப்டி பண்ணும்போது மக்களுக்கு இதில் என்ன லாபம் இருக்கா சொல்லுங்க. இன்னைக்கு ஒரு கிராம் தங்கம் 1,200 சில்லற ரூபா விற்கிதுங்க. சாமானிய அப்பன் வீட்டு பிள்ளைகளும் குப்பன் வீட்டு பிள்ளைகளும் திருமணத்திற்கு தங்கம் என்ற பேர் தான் வைக்க முடியாது, தங்கம் வாங்க முடியாது சார். ஊழல் ஒரு இன்னைக்கு தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா தினசரி ஒரு 10 இடத்துல லஞ்ச ஒழிப்பு தர மாட்டாங்கிறாங்களா இல்லையா? ஈமக்காரியம் செய்ததுல கூட லஞ்சம் வாங்குறாங்களா? இதுக்கு மேல என்ன சார் செய்ய முடியும்னு சொல்லுங்க. ஈமக்காரியம் செய்கிற இடத்துல கூட லஞ்சம் வாங்குறாங்கன்னா நீங்க என்ன சொல்ல முடியும்னு சொல்லுங்க. ஒரு பேராட்சி உதவி இயக்குனர் மாசந்தோறும் சம்பாதிக்கிற பணம் ஒரு 50 லட்சம் சம்பாதிக்க ஒரு பேராட்சி உதவி இயக்குனர் பணம் சம்பாதிக்க 50 லட்சம் ரூபா சார். ஒரு நகராட்சி நிர்வாகத்துல டிஎஸ் அனுமதி, ஏஎஸ் அனுமதி, டெக்னிக்கல் சாங்ஷன் சொல்லுவாங்க, அனைத்து பணம் சுரண்டப்படுகின்றது. இதெல்லாம் முதலமைச்சர் தெரியாது. இன்னும் சொல்ல போனா நகர்ப்புற அமைச்சருக்கே இதுல நடக்கிற பாதி ஊழலும் தெரியாது தெரியுமா? ஏன் அதுக்கு நான் சொல்றேன். அதுக்கு இப்படின்னா ஒரு அமைச்சர் நகர்ப்புறத்துல ஒரு டிரான்ஸ்ஃபருக்கு இவ்வளவு ரேட்டுன்னு ஃபிக்ஸ் பண்றாங்க டிரான்ஸ்ஃபருக்காக. இந்த டிரான்ஸ்ஃபர் இதுக்கு இவங்களுக்கு மேல உள்ள பிஏக்கள் எக்ஸ்ட்ரா ரேட்டு. இப்போ நீங்க வந்து ஒரு கடை, நீங்க ஒரு ஒரு உதாரணத்துக்கு நகை வியாபாரம் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க நகை வியாபாரம் பண்ணது ஒரிஜினல் ரேட்டு தங்கம் மார்க்கெட்டு வாங்குவீங்க. அதுக்கு மேல மேக்கிங் சார்ஜ் போடுவீங்களா, செய்கூலி சேதாரம்.
செய்கூலி சேதாரம்.
இந்த செய்கூலி சேதாரம் இருக்கு பாத்தீங்களா, அதுதான் அந்த கடைக்கு வருமானமே, அந்த நகை வரைக்கும் வருமானம். அப்போ நீங்க என்ன பண்றீங்க, ஆளுக்கு தகுந்த மாதிரி 16 கேடியும் கொடுக்கலாம், 20 கேடியும் கொடுக்கலாம், 22 கொடுக்கலாம். ஹால் மார்க்குன்னு சொல்லுவாங்களே, அது வந்து 916 916 எல்லாரும் வாங்க மாட்டாங்க. கொஞ்சம் ஏழை ஏழை நீங்கள் 16 கொடுக்கும்போது அவங்க ரேட்டை கம்மியாக வருவீங்க, தங்கம் மார்க்கெட் ரேட்டை கம்மியாக கொடுக்குறீங்க. ஏன்னா பல செம்பு தான் அதில் கலந்துருப்பாங்க. அது மாதிரி ஒவ்வொரு வியாபாரத்துக்கும் ஹோல்சேல் வியாபாரம் உண்டு. அந்த ஹோல்சேல் வியாபாரம் டீலிங், அதாவது மேனுஃபேக்சரிங் வந்து ஒரு ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அந்த ஹோல்சேல் வியாபாரம் என்ன பண்ணுவோம், ஒரு ரேட்டை லாபத்தை வச்சு அதுக்கு கணக்கு மார்க்கெட்டில் கொடுப்பாங்க. மார்க்கெட்டில் வைக்கும்போது அவனை சில்லறையாகவும் மொத்தமாக விற்கப்படும் சொல்றாங்க வந்து, கரெக்ட் தானே இல்லையா? அப்போ ஒரு ரேட்டை நாங்கள் ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இந்த ரேட்டில் எப்படின்னா அமைச்சருடைய ஆபீஸ்ல நகர்ப்புறத்துல 9 இடத்துல ஆபீஸ் இயங்குது தமிழ்நாட்டுக்குள்ள. டூப்ளிகேட் ஆபீஸ் 9 இடத்துல இயங்குது. எப்படி கடலூர் மாநகராட்சியில ஒரு காலகட்டத்தில் டூப்ளிகேட் கார்பரேஷன் ஒன்று உருவாக்கி உள்ள எப்படி ஏமாத்துனாங்களோ அதே மாதிரி கடலூர் கார்பரேஷன் கமிஷனர்லாம் இன்னும் 2 கோடி கொடுத்து போயிருக்காருங்க.
ஆமா,
இதுல யாரு பணம்? இவங்களுக்கு என்ன குறை? கொடைக்கானல் நகராட்சி எடுத்து பாருங்க, கொடைக்கானல் நகராட்சி, நீங்க நிறைய நகராட்சி எடுத்து பாருங்க, அவ்வளவு எல்லாருமே பிளானிங்ல காசு, டேக்ஸ்ல காசு, இல்லை எல்லாமே காசு காசு காசுன்னு டீசல் கொள்முதல ஊழல், குப்பை எடுக்கல ஊழல். இந்த திருவேற்காடு நகராட்சியெல்லாம் பார்த்தீங்கன்னா குப்பையில அவ்வளவு ஊழல் பண்றாங்க. நீங்க நினைக்கிற குப்பையை சாதனம், குப்பையில தான் உள்ளாட்சி துறையில பாதி பணமும் குப்பை அடிப்பு தான் சார் கொண்டு போறாங்க. அது மக்களுக்கு எந்த பெனிஃபிட்டும் கிடையாது. காரணம் என்றால் இன்னைக்கு கூட தினமலர் பத்திரிகையில டீ கடை பெஞ்சில நியூஸ் வந்திருக்கு. நகராட்சிகளில் மாநகராட்சிகளில் குப்பைகளில் பல ஆயிரம் கோடி கொள்ளையடிக்கப்படுகின்றால் இந்த குப்பை கான்ட்ராக்ட் எல்லாம் நீங்களும் நாங்களும் எடுக்க முடியாது சார். அமைச்சரின் உறவினர்களும் அமைச்சரின் உறவினர் நடத்துகிற கம்பெனி மூலமாக நான் பேரை சொல்லுவ நடத்துறாங்க. இன்னைக்கு தினமலர்ல போட்டுருக்காங்க. ஆனா இதுல பழி யாரு மேல போடுறாங்கன்னா நகராட்சி நிர்வாகத்துறை இயக்குனர் மதுசூதன ரெட்டி மேல பழிய போடுறாங்க. இயக்குனருக்கு சார், இந்த ஆட்சியில் எந்த அதிகாரியும் ஒன்றும் செயல்பட முடியாது சார். இந்த ஆட்சியில் அதிகாரிகள் பணம் சம்பாதிக்க வேண்டுமானால் ஆட்சியாளரிடம் அமைச்சரிடமும் அமைச்சர் தம்பியோ அண்ணன் மாமன் மச்சான் தம்பி இவங்ககிட்ட ஒரு அன்கோப்பட நீங்க பைசா சம்பாதிக்க முடியும். இல்லாட்டா அங்க ஒண்ணுமே வழி கிடையாது. இப்படி இரு, அதாவது தின்றவன் தின்றான் திருப்பத்தூரான் தண்டம் கட்டுன மாதிரி இப்படி பல்வேறு முறையீடுகள் நடந்துள்ளது. இன்னைக்கு தினமலர்ல ஒரு பக்கம் போட்டுருக்காங்க, தினமலர் டீக்கடை பெஞ்சில் போட்டுருக்காங்க. இப்படிப்பட்ட ஊழல் நிறைந்த இந்த ஆட்சியில், இப்படிப்பட்ட ஊழல் நிறைந்த நகர்ப்புற துறையில் அமைச்சர் சொல்றாரு, நான் 24 KDM, நாங்கள் ஊழலே கிடையாது, நாங்கள் ரேஷன் கடையிலேருந்து அரிசி வாங்கி சாப்பிட்றோன்னு சொன்னா யாரா நம்புவாங்களாங்க சொல்லுங்க. ஒரு பில் கலெக்டர் டிரான்ஸ்ஃபர் ஒரு 3 லட்ச ரூபாங்க, ஒரு SO SI transfer 5 லட்ச ரூபா வாங்குறாங்க சொல்லுங்க. ஒரு முனிசிபாலிட்டி இன்ஜினியர் டிரான்ஸ்ஃபர் ரேட்டு, ஒரு எஸ்கோ ரெவிசபிள் டிரான்ஸ்ஃபர் ரேட்டு இந்த 25 லட்சம் வாங்குறாங்க. அவன் எதுக்கு நீங்க வாங்குறீங்க சொல்லுங்க.
திருப்பதியில ஒரு 44 லட்சம் பணம் போட்டது அதெல்லாம் உண்மையா சார்?
அதுலயேங்க இந்த சட்டநாதர் கோயிலில் சாமி கும்பிட்டாரு.
சட்டைநாதர் கோயில்ல
திருப்பதியில போய் என்னன்னா, பொதுவாக பெரிய பெரிய கோயிலில் நீங்க ஸ்பான்சர்டு பண்ணும்போது அந்த பேர் பலகைகளை எழுதி வச்சிருப்பாங்க, இந்து கே என் நேரு. அந்த போர்டில் அவர் பேர் எழுதிருங்க, கே என் நேரு தமிழ்நாடு 44 lakhs. அதை வாட்ஸ்அப் எடுத்து எல்லாம் பப்ளிஷ் பண்ணிட்டாங்க. இதான் மேட்ரு. அதனால வந்து நீங்க செய்யறது ஊழல், செய்யறது பித்தலாட்டம். உங்களால ஒரு ஏழை வாழ்ந்தான அதை சொல்லுங்க சார். இன்னைக்கு தமிழ்நாடு நகர்ப்புற துறையில சார் ஒரு வாட்ச்மேன் கூட காசு கொடுக்காமல் டிரான்ஸ்ஃபர் கிடையாது சார், டிரான்ஸ்ஃபர் கிடையாது சார். மாலையில் டிரான்ஸ்ஃபர் உடனடியாக அவசரப்பட்டு பணத்தை கொடுக்கலாம், காலையில் கேன்சல். இது ஒரு ஆட்சியா? அப்போ ஒரு ஆட்சி எது நடக்குதா? டிரான்ஸ்ஃபருக்கும் கேன்சலுக்குமான ஆட்சி நடக்குது. இதுல மக்களுக்கு என்ன சார் லாபம் சொல்லுங்க சார். ஒரு பில் கட்டு 3 லட்சம் கொடுத்து வரான், ஒரு SIS 5 லட்சம் கொடுத்து வரான், ஒரு municipality commissioner special grade, selection grade, second grade, first grade வரக்கூடியவங்க 25 லட்சம் 30 லட்சம் 1 கோடி கொடுத்து வரவங்க என்று என்ன பண்றாங்க? இது விநாயகர் அகோலா பாட்டு பாட வருவாங்க. கைத்தலம் நிறுகனி அப்ப மடவல் போரி கப்பிய கரிமுகன் அடிபட்டு தான் வராங்க. நாடு எப்படி போனா நமக்கு பணம் சம்பாதிக்கணும் ஒற்றை இலக்கு நோக்கி வரவங்க எப்படி தேசபக்தி இருக்குங்க? ஊழல் பார்த்தீங்கன்னா தேசபக்தி இருக்காது சார். அப்படிப்பட்ட ஊழல் எங்கிட்ட நிறைய இருக்குது. அந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களும் குப்பை எடுக்கிற எங்கெங்க சொத்து வாங்கியிருக்கான்னு கணக்கு போட்டதுன்னா இன்னும் நீங்க ஆடி போயிருவீங்க. அந்த அளவுக்கு விஷயம் நடக்குது. ஆகவே நகர்ப்புற அமைச்சருக்கு சும்மா முதலமைச்சர் நீங்க ஏமாத்தாதீங்க. முதலமைச்சருக்கு வந்து ஒன்றும் தெரியாதுங்க நினைக்கிறீங்களா? எல்லாமே தெரியும். சரி எலெக்ஷன் வருது, சரி ரைட் ஓகே என்று நினைக்கிறாங்க. ஆனால் நீங்க வந்து இந்த பணம் என்ன பணம் சார்? நீங்க என்னைக்காவது ஒரு ஏழைக்கு நீங்க எவ்வளோ வச்சீங்களா? ஒரு ஏழைக்கு 5 பைசா கொடுத்தீங்களா சொல்லுங்க. ஒவ்வொரு சார் பல நகராட்சி கமிஷனர்கள் அந்த சேர்மன் கூட அன்கோ போட்டு நீ பாதி நான் பாதின்னு போட்டு போர்டை அம்போன்னு விட்டுட்டு போறாங்க சார். எவ்வளவு நகராட்சி எங்கிட்ட இருக்கு லிஸ்ட் இருக்கு தெரியுமா? இவங்க பணம் சம்பாதிக்கல, டிரான்ஸ்ஃபர் காசு வாங்கல, நாங்க கொள்ளையடிக்கலன்னு சொல்லிட்டு குலதெய்வங்களுக்கு சத்தியம் பண்ணுவ தயாரா? அல்லது பெற்ற பிள்ளைங்களுக்கு சத்தியம் பண்ணுவாங்களா? பண்ண மாட்டாங்க சார். பாதிக்கப்படுறது நம்மள மாதிரி ஏழை எளிய மக்கள் சார். ஆகவே அருண் எம்பி அவர்கள் நிதியமைச்சர் சந்தித்தது தன்னுடைய குற்ற வழக்கிலிருந்து கொஞ்சம் ஸ்லோ இது கொடுங்க எனக்காக கேட்கிறாங்க. கண்டிப்பாக அவங்க ஸ்லோ பண்ண மாட்டாங்க, தப்பிக்க முடியாது. உப்பை திணறல் தண்ணி குடிச்சே ஆகணும்.
அதே மாதிரி இந்த அதிமுகவுடைய பொதுக்குழு சென்னையில் நடைபெற்றிருக்கு சார். திமுக ஆட்சி மேல அடுக்கடுக்கான ஊழல் குற்றச்சாட்டு, கடந்த அதிமுக அரசியல் ஆட்சியில வந்து நடைபெற்ற மக்கள் நலத்திட்டங்கள்லாம் திமுக அரசு மறைத்து விட்டதுன்னு சொல்லி எடப்பாடி பகிரங்கமா குற்றம் சாட்டியிருக்காரு. இது குறித்து என்ன சார், இது உண்மையா?
இன்னைக்கு உள்ள இன்றைய தேதியில் சென்னை வானகரம் ஸ்ரீ வாரு வெங்கடேஸ்வர திருமண மன்றத்தில் அதிமுக செயற்குழு பொதுக்குழு தீர்மானம் பொதுக்குழு கூட்டம் நடந்தது. அந்த கூட்டத்தில் 16 தீர்மானங்களை போட்டிருக்கிறாங்க. அதுல ஒரு தீர்மானம் என்னன்னா, கடந்த அதிமுக ஆட்சியில் ஜெயலலிதா அம்மாவின் பேரில் உள்ள திட்டங்கள் அனைத்தும் திமுக அரசு முடக்கிவிட்டன. தாலிக்கு தங்கம் திட்டம், அம்மா வாட்டர், அம்மா கேண்டீன் கூட சரியா செயல்படல, இப்படி பல எண்ணற்ற திட்டங்களை வந்து முடக்கி விட்டன, இருட்டடிப்பு செய்து விட்டன. ஆகவே இந்த இருண்ட திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். இந்த இருண்ட திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும். இதுக்கு மக்கள் ஒன்று சேர்ந்து இருக்க வேண்டும். இந்த ஆட்சி ஒரு ஊழல் ஆட்சி, ஊழலுக்காகவே கட்டமைக்கப்பட்ட ஆட்சின்னு எடப்பாடி அண்ணன் சொல்றாங்க. இப்ப நாங்க என்ன சொல்றோம்னா, நீங்க எல்லாம் சொல்றது ஓகே. ஆஞ்சநேயர் என்ன சொல்லுவாரு, நெஞ்ச விரிச்சு கொண்டாரு. என்னன்னா, அந்த இதயத்துல சீதையும் ராமரும் இருப்பதாக. அதே போல அதிமுக தொண்டன் இன்று வரையிலும் எம்ஜிஆர், ஜெயலலிதா அம்மா, ரெட்டையில என்ற 3 இதுல இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட நிலைமையில நீங்கள் தென் மாவட்டத்தில் முக்குலத்தோர் சமுதாய வாக்குகள் இல்லாமல் ஏடிஎம்கே ஜெயிக்க முடியாது. காரணம் என்றால் திமுக இன்னைக்கு ஆட்சியில் இருக்கிறாங்க, அதிகாரத்தில் இருக்கிறாங்க, ஆட்சி பலத்தில் இருக்கிறாங்க, அதிகாரிகள் துணையோடு இருக்கிறாங்க. அப்படிங்கும்போது கட்டமைப்பு அவங்க ஸ்ட்ராங்கா ஈஸியாக பண்ணிடலாம். தென் மாவட்டத்தில் வந்து இந்த பிரிந்த இருக்கக்கூடிய ஓபிஎஸ் அவர்கள், டிடி அவர்கள், சசிகலா அவர்களும் ஒருங்கிணைத்து நீங்க பாருங்க. ஏன்னா அதை தான் இன்னைக்கு பிஜேபி செயல்பட்டு இருக்குது. நீங்க ஒருங்கிணைந்த அதிமுகவில் மட்டும் இல்லை, ஏன்னா வெற்றிக்கு ஒரு வாட்டி தான் சார் முக்கியம். 2021 எப்படி திமுக ஆட்சி வந்தது? டிடிவி தினகரன் தனியாக நின்னாரு, 3% ஓட்டை பிரிச்சுட்டு போனாரு. நிலைமை என்ன? அந்த 3% திமுக ஆட்சிக்கு வந்தது.
தோல்வி.
ஸோ அதனால வருமுன் காப்போம் என்ற நிலைப்பாடை முன்வைத்து அதிமுக ஒருங்கிணைந்து செயல்பட்டால் நிச்சயமாக மீண்டும் அதிமுக ஆட்சி அமைக்கும். அது இல்லாவிட்டால் திமுகவுக்கு நீங்கள் வழிவிட்டு கொடுத்தீர்களானால் நிச்சயமாக அடுத்த அது சொல்லலாம் பல இன்னல்களுக்கு ஆளாகக்கூடிய நிலைப்பாடு அண்ணன் எடப்பாடி செய்துவிடக் கூடாது என்பது என்னுடைய நோக்கு. ஆகவே இந்த செயற்குழு பொதுக்குழு தொண்டர்களிடையே மிகப்பெரிய எழுச்சி வந்துள்ளது என்னுடைய நிலைப்பாடு.
உங்கள் பொன்னான நேரத்தை எங்களோட செலவிட்டதுக்கு நன்றி சார்.
நன்றி.